கணவன் மனைவி யார் வந்திருக்காப்பா? கால் விட்டு வரலாம். உங்க ரெண்டு பேரையும் ஆராய்ந்து பார்த்தேன். இதுவரை இழந்து போன செல்வங்கள் பல. அதனால இப்ப பட்ட கடன் மீள முடியாத துயரத்துல என்ன பார்க்க வந்திருக்கிறாங்க. வாஸ்தவமா? அடுத்து உங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டு பலன் கொடுக்கும்படி மேல இருந்து கட்டளை. ஒரு முறை கால் விட்டு வந்து கேட்டுக்கலாம். வளர்த்த பிள்ளைகள்லாம் எங்க இருக்கு? கண்ண முடிக்கா சொல்லு சொல்லு சொல்லு. உங்களை தானே தாய் தகப்பனா நினைக்கி அதை நீ யோசிக்க வேண்டாமா? உங்களுக்கு குழந்தை பிறந்துனா அந்த பிள்ளைகளை நீங்க கடத்தி விட்டுறக்கூடாதா? பல்ல கடத்துற மாதிரி யாரும் பல் டாக்டருக்கு படிக்காங்களா? அந்த பிள்ளைகளை கூட்டிடாது கடத்தி விட்ட மாதிரி போயிட்டு தான் இருந்துடும். நீங்க அதை பக்கமா பார்த்துக்கிட்டீங்களா? கண்ணை முடிக்காங்க. உங்க உள்ளத்துக்குள்ள வாரேன். நல்ல நல்ல கண்ணை மூடு. அப்படியே கொடுக்குறேன், வெற்றி உண்டு. அப்படியா? சரி கரெக்ட். கால் விட்டு வாங்க. பொற்கோயிலுக்கு யாரு போனா? பொற்கோயிலுக்கு போனீங்களா இடையில? பொற்கோயில் பொன்னால் செய்யப்பட்ட எம்பெருமான் கோயில், பெருமாள் கோயில். எங்க போனீங்க? திருப்பதி போயிருக்கீங்க. போயிருக்கீங்களா? கால் விட்டு வாங்க. வரலாம். உங்க எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தோன்னா யானை முகத்தோன் விநாயகர் முதல் இடமாக இருக்காரு. அதனால உங்களுக்கு அழகான ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான். எம்பெருமான் முருகனுடைய பெயரை வைத்து வணங்கி புகழடைவீர்கள். கொடுத்தாச்சு. சந்தோஷமா இருக்கலாம். நல்லா இருங்க, வெற்றி உண்டு. அதுதான் தொழில நஷ்டப்பட்டு வேதனைப்பட்டிருக்கிய, அதை தீர்த்து தானே அடுத்த உத்தரவு அதை பத்தி பேசுவோம். இப்போதைக்கு பிள்ளை சரியா? தஞ்சாவூர், தஞ்சாவூர்
தஞ்சாவூர், தஞ்சாவூர் வாங்க.
வந்து உட்காருங்கப்பா. என்னப்பா வேணும் உங்களுக்கு? கேட்டா செல்ல பிள்ளை கண்ணை முடிக்க. நீங்க தண்ணி இது இந்த காலை மட்டும் விடுறா. கண்ணை முடிக்காடா, நல்லா முடுறா. அப்படியா? ஓஹோ, ரைட்பா. காலை விட்டுவா. உங்க அப்பா எங்கடா இருக்காரு? நான் கேட்கிற கேள்வியில ஒரு அர்த்தம் இருக்குடா, அதான்டா கேட்கிறேன். உனக்கு குழந்தை வரத்தை கொடுத்தா உங்க அப்பாவுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கொடுக்க வேண்டிய நிலைமை வருமே. அதனால இதை எப்படி மாத்தி மறிச்சு கொடுக்கலாம்? ஒரு மூணு மாசம் டைம் கொடுக்கியா?
என்ன வெளிநாட்டுக்கு போறியா? மூணு மாதம் கழிச்சு இதுக்குன்னு வர முடியாதுங்கிறியா? கேட்கிற கேள்விக்கு உனக்கு பதில் சொல்ல முடியாதா? ஒரு கேள்வி கேட்டோம்னா நீ ரொம்ப வருத்தப்பட்டுருவாடா. ஒப்ப வேணுமா புள்ள வேணுமான்னு கேட்பேன். பதில் சொல்லியாரா? காலை விட்டுவா. மூணு மாதம் கழிச்சு எப்ப வரையும் அப்போது பிள்ளை வர வாங்கிக்கா. அதுக்கடையில உங்க அப்பனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம காப்பாத்தி தரேன். வராங்க. வீரனாருடைய அருளால உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க அப்பாவை காப்பாத்தி தரேன், புள்ள பாக்கியம் தரேன். மூன்று மாதம் கழிச்சு மீண்டும் என்னை நீங்கள் சந்திக்க வேண்டும். அதே தஞ்சாவூர் நல்லாரு மகனே, நல்லாரு நல்லாரு.
தஞ்சாவூர்.
என் மருமகளை செம்மப்படுத்தி கொடுங்க ஐயா கருப்பசாமி. வரமாட்டோம்னு இருந்த எரும மாட்டை வர வச்சாச்சு. ஆனா இப்போ உள்ளத்தை பக்குவப்படுத்தி தெளிவு பண்ணி தரணும். ஆனா உங்க உள்ளங்களை நான் ஆராய்ந்து பார்த்தேன். அவ வந்தாலும் சரி வராலும் சரி என் பேத்தியா வேணும்ங்க. அப்படின்னா தாய் ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம்னு விரிவான நிலைக்கு என்கிட்ட வரம் கேட்டா அதை நான் கொடுக்க முடியும். ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை கால அவகாசம் இருக்கு. அது வரை மனசை அடக்கிக்கணும், பொறுமையா இருக்கணும். அவளை அப்படியே ஓய வச்சு திருத்தி கொண்டு வந்து பிள்ளையார் கணக்க உட்கார வைக்க. இப்படி என் வாக்கு பொய்யாகாது, சத்தியமாகும். பொறுமையா இருக்கணும். அதை நீங்க யாரும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. மகனுக்கு சப்போர்ட் பண்ணி அவன்கிட்ட உணர்ச்சியோடு பேசக்கூடாது. அவளை ஒரு ஆட்டம் ஆட்டுவா, சண்டை போடுவா, அத்தனையும் செய்வா. ஆனா அவளை அடக்கி உட்கார வச்சுருவேன், நடக்கும். போயிட்டு வர அது என் பொறுப்பு. சந்தோஷம், போயிட்டு வரலாம்.
தஞ்சாவூர் பெண்மகள் கடன் பற்றவங்க யாரு?
புருஷனுக்கு தெரியாம கடன் பட்டவளை கூப்பிட்டேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமி, இப்ப நான் பட்ட கடன் தீரணும். வேற யாராவது எனக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு எனக்கு ஒரு நிலைமையை உருவாக்கி இந்த சிக்கல்ல இருந்து என்னை மீட்டி கொடுங்கிறது தான் உன் கேள்வி. உண்மைதானே? அதுக்கு ஒரு வழியை நான் பிடிச்சு வச்சிருக்கேன், அது எனக்கு உதவுமா? அதை எனக்கு வழிவகுத்து தந்தா கொஞ்சம் தப்பிச்சுக்கிடுவேன். எந்த பிரச்சனையும் இல்லாம அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டி தந்திருக்கேன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வச்சுக்கோ. கண்ண முடிக்கா முந்தி எப்படி கண்ண முடிக்கா என்னையவே நினைச்சுக்கா. இந்தா பணம் கிடைக்கும், காவாசி கடனை அடைச்சுக்கா. செட்டியூர்,
செட்டியூர்.
பாவூர் சத்திரம் பக்கம் செட்டியூர். ரைஸ் மில் ஓடுது.
பாவூர் சத்திரம் பக்கம் செட்டியூர்.
செட்டியூர் டிங் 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 டிங்.
வழி விட்டுருங்க, முன்னாடி வழி விட்டுருங்க.
ரைஸ் மில் ஓடுது. நம்ம என்ன செய்ய முடியும்? சத்தம் கேட்கல. செட்டியூரப்பா, ரைஸ் மில் வச்சிருக்கியா? கெட்டிக்காரா வா வா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
அமைதியா இருங்க.
ஊர் மைக்க மெல்லு வச்சிருக்கான் மெல்லு வச்சிருக்கான்னு சொல்லுதாங்க. ஆனா அப்பப்ப மெல்ல மெயின்டைன் பண்ணதுக்கு கூட பணம் சரியா வர மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? அதே மாதிரி சரக்குகள் வரும் வரும்னு காத்திருக்கோம், அதுவும் டெல்லை ஆகிவிடும். இன்னொருத்தன் யாரோ புகுந்து நமக்கு வரக்கூடியெல்லாம் மாத்தி விட்டுக்கிட்டு இருக்கான். இதுல ஒரு குழப்பம் நடக்கு, ஒரு வாதம் நடக்குது. யாரோ நம்ம தொழிலுக்கு செய்வன வச்சிருக்காங்கன்னு ஒரு முடிவுல தான் என்ன பார்க்க முடியும். காரணம் ஏன் மாசானா நல்லா இருக்கியா? மாசான போத்தின்னு ஒரு சாமி வராரு, எங்க பாருங்க மாசானம் சுடமான சாமி வராரு. அது எப்படியா பனைமரம்னா பனைமரம்னா இருக்கு சாமி பசங்க. உன் சாமியை கட்டியாச்சு, அதனால உன் தொழில் முடங்கி கிடக்கு. தொழிலை தொடங்கி வச்சா போதுங்களா? என்னடா ஒன்று உனக்கு வராம கிடக்கு. அதை நான் மாத்தி தரேன், கடன் படாம காப்பாத்துறேன். வேற என்ன வேணும்? வீட்டுல ஒருத்தருக்கு ஆபரேஷன் நடக்க வேண்டியிருக்கு, காப்பாத்தி தரேன், ஆபத்து இல்லாம. இந்த அப்படி மெல்லில் கொண்டு போய் தொழில் ஆக்கி தரேன், சந்தோஷமா இரு மகனே, ஐஸ்வர்யமா இரு, தொடர்ந்து என்ன பார்த்து பார்ப்போம். மதுரை ஏரியா வண்டி வாகனம் வச்சிருக்கேன்.
மதுரை வண்டி வாகனம் வைத்திருக்கிறவங்க யாரு?
மதுரை
மதுரை,
என்ன வண்டி? கார் வச்சிருக்க, சொந்தமா ஓட்டுறதுக்கா? நீ எதுக்கு வச்சிருக்கடா? குட்டியான வாடகைக்கு ஓட்டுறதுக்கு. உனக்கு தான் உத்தரவு. நம்ம சொன்ன எவன் கேட்க, எவன் யார் கேட்க? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால ஒரு பெண்மகள் சாவதுக்கு உன் முப்பாட்டன் காரணமா இருந்திருக்காண்டா. புரியுதா? புரியுது. மூன்று தலைமுறைகளுக்கு முன்னால ஒரு பெண்மகள் வாழ்ந்து கொண்டிருந்தவள் தற்கொலை செய்வதற்கு உன் முப்பாட்டன் காரணமா இருந்திருக்கான். அந்த பெண்ணின் சாபத்துப்படி மறுபிறவியில ஒருத்தன் நீண்ட காலம் கல்யாணம் முடிக்காம நெஞ்சம் தடுமாறி பெண் வேணும் பெண் வேணும்னு ஏங்கி தடுமாறிக்கிட்டு இருப்பான். அவனுடைய உள்ளத்தை பூர்த்தியாக்க முடியாது அப்படின்னு சாபம். அந்த பெண் சாபத்தை உனக்கு இன்னைய வர கல்யாணம் நடந்துக்காது. இருக்கிற வண்டியை தான் பொண்டாட்டி புள்ளைன்னு பார்த்துட்டு இருக்காங்க. இதான் வாழ்க்கை வண்டி இன்னும் கிடைக்கல. இடையில ஒரு சின்ன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல இது நமக்கு அமைஞ்சிரும்னு நினைச்சோம். ஆனா அது அந்த வண்டி ஸ்டீரிங் சரியில்லாம போயிடுது. அதனால இப்போ கல்யாணம் நடக்குமா? நடக்கும். ஆடி அமாவாசையில எனக்கு நிலமான போட்டு கும்பிட குடித்தாங்க. இப்படி அசத்துண்டா ஓடே கருப்பசாமி. ஆமா ஆமா, அப்படியா? கேட்டு பாக்குறேன். யார் வந்திருக்கா? காஞ்சிபுரம்
காஞ்சிபுரம்.
காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி. பொண்டாட்டியை தவிக்க விட்டவன் யாருப்பா?
அல்ல உன் முன்னாடி எங்க இருக்கா? உன் முன்னாடி எங்க இருக்கா? உன்னோட பிரிஞ்சு போயிருக்காளையா? காலில் விட்டாயா? அவளை கூப்பிட்டேன். கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காதுன்ற மாதிரி இத்தனை வயதானாலும் பொண்டாட்டி நம்மளை விட்டு போயிட்டானேங்கிற ஏக்கம் உன்னை வாட்டிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? அவ எங்க இருக்கான்னு பார்த்தேன். அம்மா உனக்கு உத்தரவு இருக்கு, கவலைப்படாம அங்கிட்டு இங்கிட்டு போயிடாத. இரு. திருப்பதியிலிருந்து வெங்கடாஜலபதி வராரு. அங்க தலைநகராகிய ஹைதராபாத்ல யாருப்பா இருக்கா? அங்கதான் உன் பொண்டாட்டி இருக்கா. இப்போ உன் மேல ஒரு அதிருப்தியான நிலையை வச்சு அவ வெறுத்து வேதனையாக போயிட்டான். அதனால மீண்டும் அவ என்ன வந்து காப்பாத்துவாளா, என்னை இப்படி அனாதையா விட்டுருவாளா, எப்படியாவது எனக்கு சேர்த்து வைக்கணும் ஐயான்னு நீ கேட்க வந்திருக்கியா? உண்மைதானே? கால் வந்து வரலாம். இருக்கும்போது சும்மா எரிஞ்சு எரிஞ்சு பேசுறது. உனக்கு அறிவு இருக்கா? அப்படி இருக்கா? இப்படி இருக்கா? போன உடனே என் பொண்டாட்டி வேணும், என் பொண்டாட்டி வேணும், என் பொண்டாட்டி. இன்னொரு தடவை காலம். அண்ணனும் அப்படித்தான் இருக்கீங்களா? அவளை வர வச்சு தந்துடுறேன்டா. முப்பது நாள் டைம் இருக்கு, வந்துருவா, சந்தோஷமா உன்னை ஏத்துக்கிடுவா. நீயும் ஹைதராபாத்ல போய் சந்தோஷமா இருக்கலாம். நிம்மதியா இருங்க. கூட்டு வந்துட்டேன், போயிட்டு வா. அதே காஞ்சிபுரம். என்ன வேணும்? முனீஸ்வரர் வராரு, எங்க இருக்காரு? எல்லையில பிள்ளையார் வராரு, இருக்காரா?
கலாமா இப்பதான் ஏன் ஓரஞ்சரா உட்காருங்கன்னு தெரிஞ்சுக்காங்க.
ஆதிகாமாட்சியை போய் வணங்க போனீங்களா? ரெண்டு பேரும் போனீங்களா? அவட்ட முந்தி பிச்சை கேட்கையாமலா? கால்வா பொம்பளை பிள்ளை கிடைப்பா, காமாட்சின்னு பேர் வை, அசத்துவோம். ஓ
தண்ணி கொண்டு வர சொல்லிட்டா.
வெற்றிவேல் முருகனுக்கு. உடம்புல யார் உடம்புலையும் எந்த நோயும் இருக்காது. வெற்றியாக்கி தருவேன். காமாட்சின்னு பெயர் வைக்கணும். வாழ்வாங்கு வாழ்வாய். ரெண்டு வீடு கட்டுவேன். ஐத்துறை மாறு வண்டி வாகனத்தோட வாழ்க்கையை ஓட்டுவேன். செல்வாக்கு நல்லா இரு மகனே. ஒவ்வொரு மாதமும் என்னை பார்க்க வந்துடுடா. நிம்மதியா இருங்க செல்ல குட்டிகளே. நல்லா இருங்க, நல்லா இருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ஏய், உன் பதினியை குடிச்சாச்சு.
அடுத்து வந்து என்கிட்டே தந்துரு, எனக்கு தந்த பொருள் இனிமே யாரும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். இப்ப இவனுக்கு வரம் கொடுக்கணுமா, எதை வச்சு கொடுக்க? கல்யாணம் முடிக்கணும்லாடா. நீ கண்ணால பாத்துக்கிட்டே இருந்தா கல்யாணம் தெரியுமாடா? நானும் ஒவ்வொரு பொண்ணா பாத்துக்கிட்டு இருக்கேன், இவா வந்துருவாளா, அவா வந்துருவாளா, இப்படி வந்துருவாளா, அப்படி வந்துருவாளான்னு. யாராவது அமைதாங்களா? ஒரு பேவுல அமையல. அதனால உனக்கு ஒரு நல்ல பொண்டாட்டியை கொண்டு தந்தா போதுங்களா? கால் விட்டுவா. அப்போ அடுத்த வாரம் எனக்கு நீ பயணி வாங்கிட்டு வார. என்ன அசத்துவம், ஒரு பொண்ணை கொண்டு வந்து தானே அருமையா கல்யாணம் முடிச்சுக்கா. அம்மா பராசக்தி மாரியம்மனுடைய அருள் உன் குடும்பத்துக்கு இருக்குடா. என்னடா இந்தா பிடிச்சுக்கா, ஆனந்தமா இரு மகனே, செல்வாக்கா இருப்பாய். வெற்றி பெற்றா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், எந்த போட்டி பொறாமை எதுவுமே உன்னை ஒண்ணும் செய்யாது. மகனுடைய தொழிலை நல்லாக்கி தாரேன். இப்ப இலங்கை மாநகர செக்கு ரெண்டுன்னு ஓகே ஆயிடுது. தாராளமா போயிட்டு வரலாம், டிக்கெட் ஓகே, பணத்தை கட்டு வாங்கி தரேன் போ, வெற்றியாடா. அடுத்த முறை பார்ப்போம். முறை இறங்க மாட்டப்பா. ஸ்ரீவில்லிபுத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர் கடன்களை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? நீ தானா? வீட்டுல நோயாளி யாரு? கால் எடுப்பா. கிறிஸ்தவ கோயில் ஒரு உத்தரவு இருக்கு, கூப்பிடுறாங்க. சரியா?
அங்க தள்ளி போய் வெயிட் பண்ணுங்க. உட்காருங்க பாட்டி.
இவன் யாரு இந்த பையன்? இல்லையே சேட்டைக்கார பையன். அங்க வாழ, எனக்கு வாழ கால் எடுப்பா. என்னடா செய்யணும் உனக்கு?
இன்னும் தள்ளி வாங்க.
என்ன படிச்சிருக்க? இன்னொரு தடவை கால் விட்டு வா. சேலக்காரின்னு ஒரு சாமி வருதா? யாரு இது? சேலையம்மன். மாப்பிள்ளை படியில தான் இருக்கு. கருப்பசாமி உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உள்ளுக்கு மூன்று தெய்வங்கள் குடிகொண்டு. ஒரு காலத்துல அவன் குடும்பத்துல ஔவையார கும்பிட்டு வந்தானா, அதை நீ தொண்டு தொட்டு கும்பிடுறதுக்கு உனக்கு புத்தி இல்லாம போயிடுதான். நீ கும்பிடல, நீ கும்பிடல, கால் விட்டுவா. இந்த மகனுக்கு உத்தியோகத்தை வாங்கி தந்துட்டா போதுங்களா? சென்னை வர போனே, என்னடா ஆச்சு? இன்னும் ஆறு மாத காலங்கள் இந்த பணி தொடங்கும். அடுத்து ஒரு நல்ல செலக்டர்ல அரசு உனக்கு உத்தியோகத்தை கொடுக்கும். நான் வாங்கி தரேன், நீ ஜெயிக்கிற, நல்லா இருக்கு. உன் பிள்ளைகள் எங்க இருக்குமா? உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு? உன்னை யார் காப்பாற்ற வேண்டுமோ அவனுடைய மனமும் கருத்தும் உன் பக்கத்திலிருந்து பிரிந்து விட்டன. புரியுதா? அந்த மனதை பக்குவப்படுத்தி கொண்டு வரணும். உன் பிள்ளைக்கு வாழ்க்கையும் அமைச்சு குழந்தைகளுக்கு வரவு செலவு பார்க்கக்கூடிய மனத்தை கொண்டு வரணும். அப்படி வருமா வராதாங்கிற குழப்பம் உள்ள இருக்கு. வாஸ்தவமா?
கால் விழுப்பான். அதுக்கு அடுத்து நான் பார்த்தேன், உங்க வீட்டில் உள்ள பெரியவங்களுடைய வார்த்தையும் பழக்க வழக்கமும் எனக்கு பிடிக்கல, உங்க வீட்டுக்கு நான் வரமாட்டேன், நீ உங்க அப்பனோட இருந்துக்கா, உனக்கு பணம் தானே வேணும், நான் தரேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு தெளிவாயிட்டாங்க. அதனால அவனை எப்படியாவது கொசமத்துக்க போட்டு கூட்டு வந்து என் புள்ள கூட வாழ வச்சிரும் நீ கேட்க, இன்னொருத்தருடைய அன்பு பாசத்தால அவன் உள்ளம் வேதனைக்கப்பட்டது. என்ன பொய் சொல்லுதுன்னா தாத்தா இல்லல்ல, அதனால அவாட்ட இருந்து பைய முந்தானே கிழிச்சி இங்க கொண்டு வந்து சேர்த்தா போதுமா, ஓகே பண்ணிடலாமா? மருமகனை எப்படியாவது சேர்க்கணும், மருமகன் இன்னொருத்தையும் எப்படியாவது சேர்த்துக்கணும்னு நினைக்கான். அதான் நான் பார்த்தேன், அங்க சேர்த்துருக்கு, இங்க எடுக்கணும், இங்க சேர்த்துருக்கணும், பெரிய வேலையெல்லாம் எனக்கு கொடுக்காங்க, நான் என்ன செய்ய முடியும், எப்படியாவது கொண்டு வந்து சேர்க்க வந்து பார்த்துக்காங்க. அடுத்த வெள்ளிக்கிழமைக்கு காலையில் வந்து பாருங்க, வெற்றி உண்டு. தேடி தரேன். நல்லா இருங்க மக்கா, போங்க. சுத்தமல்லி
சுத்தமல்லி.
சுத்தமல்லி சுத்தமல்லி
சுத்தமல்லி யாரு? அவங்க மட்டும் வாங்க.
எக்கா பிறகு சுத்தமல்லியா? அப்படியா? கொண்டா நகரம் சுத்தமல்லி. ஏ அக்கா நீ தானா அது? பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க, பக்கத்துல வாங்க.
போங்க, சாமியை பாருங்க.
தன் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாரு? அப்ப நீங்க ரெண்டு கால் எடுப்பாங்க, நீங்க போய் அங்கிட்ட அங்கிட்ட. உங்க சொல்ல முதல்ல அவன் கேட்டானா? அன்னைக்கு தான் தான் ராஜான்னு சொல்லி ஒரு முடிவெடுத்தான். இன்னைக்கு மாட்டிக்கிட்டு மகாராஜா முழிக்கிறார். அதான் சொல்லுக்கடங்காதே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாய் பராசக்தி வாடி என்றே துதிப்போம். கைவெழுத்து பொண்டாட்டி வேணுமா வேண்டாமா? வேண்டாம். நீ வேண்டாம் அவன் அப்படி ஏன் அவனுக்கு கண்ணை கொடுங்க, அவன் ஏன் அப்படி சொல்றான் கொஞ்சம் பார்க்கட்டும். சாமி அவன் என் கூட இருந்தா நான் தூங்கும் போது கூட என்னை கொண்டுருவான் சாமி, அந்த பிள்ளை எனக்கு வேண்டாம் அப்படின்னு உன் மகன் சொல்றான். சொன்னானா? கால் கருப்பசாமி அதே சுத்தமல்லி.
சுத்தமல்லி.
சாமி திருநெல்வேலி மாவட்டத்துக்குள்ளே நிக்கி சென்னைக்கு வர மாட்டேக்கு, பெங்களூருக்கு வர மாட்டேங்குன்னு புலம்பிக்கிட்டு இருக்கான் ஒருத்தன். இருங்க உங்களெல்லாம் பார்த்துக்கிறேன். கொண்டா நகரம் என்ன வேணும் உங்களுக்கு? உங்க பத்திரத்தெல்லாம் நாங்க மாத்தி எழுதி முடிச்சாச்சு. நீங்க கேட்டு முண்டோம், எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. கூடுனா முக்கியமா ஆரம்பிச்சு பணத்தை கொடுத்து உங்களை விரட்டி எடுத்துருவோம், சோழி முடிச்சுட்டு வந்தாங்க. என்ன பதில் கிடையாது அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. காலை விட்டுவாங்க. எங்கேயும் ஒரு சுடமணசாமி கோயிலுக்கு போனீங்களாம்லா? போனீங்களோ? எங்க இருக்கு? அங்க சாமி என்ன சொல்லிச்சு ஆடி?
அவர் வந்து நிக்காது என்கிட்ட வந்தாக எனக்கு அதை செய்கிறேன் இதை செய்யணும்னு சொன்னாவே என்ன என்ன பேசுத காலம். உங்க சொத்துல ஒரு பகுதி உங்களுக்கு கிடைக்கும். பாக்கியெல்லாம் அமுக்குனது அமுக்குனது தான். உங்களால ஜெயிக்க முடியாது. அதுக்குரிய வயதும் கிடையாது, அதுக்குரிய வாரிசும் அறிவு கூட கிடையாது உங்களுக்கு. புரியுதா? அதனால சட்டப்படி கொஞ்சம் சொத்து வாங்கி தரேன், பிரச்சனை இல்லாம ஆக்கி தரேன். இருக்கிற கடனை தீர்த்து வழிவகுத்து தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தரேன். கஷ்டப்பட்டு நான் விபூதி கொடுக்க கூடாது, பக்கத்துல வந்து சேரணும். வாங்க, வெற்றியாகி தரேன், ஜெயிக்கிறேன். மூணு வாரம் தொடர்ந்து பார்க்க வாங்க, போயிட்டு வாங்க. கருப்பசாமி, ஆமா ஆமா, அப்படியா? திருப்பூர்.
திருப்பூர்.
எல்லாரும் கண்ண மூடி பிரார்த்தனை பண்ணுங்க. யாரை கூப்பிடலாம்னு பாக்குறேன். அம்மா, தன்னுடைய பொம்பளை பிள்ளையுடைய வாழ்க்கையை பத்தி கேட்க வந்தது யாரப்பா? வரலாம். நீங்க ரெண்டு யார் யாரு? இன்னொரு தடவை காலில் இருக்காங்க. கருப்பசாமி, உன் புருஷன் வீட்டுக்காரங்களெல்லாம் பார்த்தேன். அங்க அவனுடன் பிறந்தவர்களும் எல்லாரும் தப்பான கணக்கு போட்டு தவறான வழிகளில் திருப்பி நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் நெருப்பை வைத்து விட்டார்கள். வருத்தம். அதனால இனிமே அந்த வாழ்க்கை வந்து கூடாதுன்னு மேல இருந்து உத்தரவாயிருக்கு. உனக்கு வேணும்னு நினைக்கிறியா? சத்தமா பேசுப்பா. ஆனா அவனை வந்து செம்மையாக்க முடியாதுன்னு மேல இருந்து கட்டளையாயிருக்கு. இன்னொரு ஒன்றரை மாசம் பொறுமையா இருந்து என்னை தொடர்ந்து தேடி வாங்க. வழிவகுத்து சேர்த்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். உன் மேல வீண்பழி சுமத்துவான். புரியுதா? உன் புருஷன் உடன் பிறந்தவர்கள் சேர்ந்து வீண்பழி சுமத்துவார்கள். நடைமுறையின் மீது குழப்பம் செலுத்துவார்கள். நீ அதெல்லாம் பொறுக்கணும். நீ தப்பு செய்யணும்னாலும் சரி, அந்த தப்புக்கு உன்னை இழுப்பார்கள். புரியுதா புரியலையா? பக்கத்துல வா. வா. இன்னொரு மூணு முறை என்னை பார்க்க வா மக்கா, காப்பாத்தி தரேன். என்னப்பா உன் மரத்தை காப்பாத்துறேன். தைரியமாக. சரி. அடுத்த கட்ட தொழில் எங்கே ஆரம்பிக்கலாம்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாரு? கால் எழுதுவா. என்ன வாக்கு வருதோ அதைத்தானே நம்ம சொல்ல முடியும். என்னையா என்னப்பா வேணும் உனக்கு? இப்ப என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? உனக்கு சுயமா தொழில் நடத்தக்கூடிய விதி இல்ல. இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கு இன்னும் நீ அடுத்தவங்க தான் வேலைக்கு போகணுங்கிற நிலைமை தான் இருக்கு. அதனால வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு இன்னொரு கம்பெனி நீ வேலைக்கு போவ. அதுல சுதாரிச்சுக்கா, நிறைய பணம் கிடைக்கும், வெற்றி ஆகுவ, சந்தோஷமா இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு பொம்பளையால பிரச்சனை வரும் உனக்கு, அதுல மாட்டிக்கிடாம காப்பாத்துறேன். முறையா கல்யாணத்தை முடிச்சு வாழ வைக்கிறேன். போடு.
அதே திருப்பூர் எல்லை தன் பிள்ளையை பத்தி மன வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? கால் சொன்னான். அப்படியா? ஓஹோ. ஆ, இவனுக்கு சொன்னா அவன் ஒத்துக்குவானா? கண்ண முடுறா பாப்பானா. ஆ சரி, ஓகே. உன்னுடைய மனைவி வழியில உள்ள முன்னோர்கள் தெய்வ குறை செய்திருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் உன்னுடைய பெத்த பிள்ளை நடக்கிறதுக்கு காலை இப்ப பூமியில ஊன்றி நிற்க முடியாத குறையுடையவனா இருக்கான். அவனை நடக்க வைக்க முடியும் அப்படின்னு உத்தரவாயிடுது. பழனிமலையில் இருக்க முருகனுக்கு ஒரு வேலை எடுத்து கொடு, எனக்கு ரெண்டு பாதம் எடுத்து கொடு. என்ன பாதம்? செருப்பு மாதிரி பாதம்னா செருப்பு இல்லை, மரத்துல ஆணி பாதம் அல்ல, மரத்துல செஞ்சு கொண்டு வா. உன் பிள்ளைய நடக்க வைக்க ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கு, மாத்த வேண்டாம். இப்போ சந்தோஷமா இருக்கு.